கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் வழியாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகத்தின் 7வது அதிகாரத்தில் உள்ள கேள்விகள் மற்றும் பதில்களை குறித்து பார்க்கலாம். மோசே எதை ஸ்தாபனம் பண்ணினார்? வாசஸ்தலத்தை. வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணினது யார்? மோசே. மோசே வாசஸ்தலத்தையும் அதன் எல்லா பணிமுட்டுகளையும் பலிபீடத்தையும் அதன் எல்லா பணிமுட்டுகளையும் என்ன பண்ணினார்? அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்தினார். எண்ணப்பட்டவர்களின் விசாரிப்புக்கு வைக்கப்பட்ட கோத்திர பிரபுக்கள் யார்? இஸ்ரவேலின் பிரபுக்கள். இஸ்ரவேலின் பிரபுக்கள் எவைகளை செலுத்தினார்கள்? காணிக்கைகளை. இஸ்ரவேலின் பிரபுக்கள் எத்தனை கூண்டு வண்டில்களை காணிக்கையாக செலுத்தினார்கள்? 6 கூண்டு வண்டில்கள். இஸ்ரவேலின் பிரபுக்கள் எத்தனை மாடுகளை காணிக்கையாக செலுத்தினார்கள்? 12 மாடுகள். ஒரு கூண்டு வண்டில் எத்தனை இஸ்ரவேலின் பிரபுகளுக்கு செலுத்தப்பட்டது? 2 பிரபுக்கள். ஒவ்வொரு இஸ்ரவேலின் பிரபுக்களுக்கும் எத்தனை மாடுகள் செலுத்தப்பட்டது? ஒவ்வொரு மாடு. இஸ்ரவேலின் பிரபுக்கள் தங்கள் காணிக்கையாக 6 கூண்டு வண்டில்களையும் 12 மாடுகளையும் எங்கு கொண்டு வந்தார்கள்?
வாசஸ்தலத்திற்கு முன்பாக. இஸ்ரவேலின் பிரபுக்கள் தங்கள் காணிக்கையாக 6 கூண்டு வண்டில்களையும் 12 மாடுகளையும் யாருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள்? கர்த்தருக்கு. கூண்டு வண்டில்களையும் மாடுகளையும் மோசே இஸ்ரவேலின் பிரபுக்களிடத்தில் எதற்காக வாங்க வேண்டும்? ஆசரிப்பு கூடாரத்தின் ஊழியத்திற்காக. கூண்டு வண்டில்களையும் மாடுகளையும் மோசே இஸ்ரவேலின் பிரபுக்களிடத்தில் வாங்கி யாருக்கு கொடுக்க வேண்டும்? லேவியருக்கு. கூண்டு வண்டில்களையும் மாடுகளையும் மோசே இஸ்ரவேலின் பிரபுக்களிடத்தில் வாங்கி லேவியருக்கு எப்படி கொடுக்க வேண்டும்? அவரவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டு கொடுக்க வேண்டும். மோசே வண்டில்களையும் மாடுகளையும் வாங்கி யாருக்கு கொடுத்தான்? லேவியருக்கு. 2 வண்டில்களையும் 4 மாடுகளையும் மோசே யாருக்கு கொடுத்தான்? கெர்ஷோன் புத்திரருக்கு. கெர்ஷோன் புத்திரருக்கு மோசே கொடுத்த வண்டில்களும் மாடுகளும் எத்தனை? 2 வண்டில்கள், 4 மாடுகள். 4 வண்டில்களையும் 8 மாடுகளையும் மோசே யாருக்கு கொடுத்தான்? மெராரியின் புத்திரருக்கு. மெராரியின் புத்திரருக்கு மோசே கொடுத்த வண்டில்களும் மாடுகளும் எத்தனை? 4 வண்டில்கள், 8 மாடுகள். மெராரியின் புத்திரர் யாருடைய கையின் கீழிருந்தார்கள்?
ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமாரின் கையின் கீழ். மோசே கோகாத்தின் புத்திரருக்கு கொடுத்த வண்டல்களும் மாடுகளும் எத்தனை? ஒன்றும் கொடுக்கவில்லை. கோகாத்தின் புத்திரருக்குரிய பரிசுத்த ஸ்தலத்தின் வேலை என்ன? தோள் மேல் சுமப்பது. இஸ்ரவேலின் பிரபுக்கள் எதின் பிரதிஷ்டைக்காக காணிக்கைகளை செலுத்தினார்கள்? பலிபீடம் பிரதிஷ்டைக்காக. இஸ்ரவேலின் பிரபுக்கள் எந்த நாளில் காணிக்கைகளை செலுத்தினார்கள்? பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளில். இஸ்ரவேலின் பிரபுக்கள் எதற்கு முன்பாக தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள்? பலிபீடத்துக்கு முன்பாக. பலிபீடத்தின் பிரதிஷ்டைக்காக ஒவ்வொரு பிரபுவும் எப்போது தன் தன் காணிக்கையை செலுத்த வேண்டும்? தன் தன் நாளில். முதலாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? யூதா கோத்திரத்தான். யூதா கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? அம்மினதாபின் குமாரன் நகசோன். கோத்திர பிரபு போஜன பலியாக படைக்கும் பொருட்டு கொண்டு வந்தது என்ன? எண்ணெயிலே பிசைந்த மெல்லியமா. கோத்திர பிரபு போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவை எதில் வைத்து கொண்டு வந்தான்? ஒரு வெள்ளித்தாளத்தில். கோத்திர பிரபு வெள்ளியினால் கொண்டு வந்த பொருட்கள் என்ன?
ஒரு வெள்ளித்தாளம், ஒரு வெள்ளிக்கலம். ஒரு வெள்ளித்தாளத்தின் நிறை என்ன? 130 சேக்கல் நிறை. ஒரு வெள்ளிக்கலத்தின் நிறை என்ன? 70 சேக்கல் நிறை. வெள்ளித்தாளம், வெள்ளிக்கலம் இவற்றின் நிறை எந்த சேக்கல் கணக்கு? பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கு. கோத்திர பிரபு பொன்னினால் படைத்த காணிக்கை என்ன? ஒரு தூபக்கரண்டி. பொன் தூபக்கரண்டியின் நிறை என்ன? 10 சேக்கல் நிறை. தூபக்கரண்டி எது நிறைந்ததாக இருந்தது? தூபவர்க்கம் நிறைந்ததாக. கோத்திர பிரபு சர்வாங்க தகன பலியாக கொண்டு வந்தது என்ன? ஒரு காளை, ஒரு ஆட்டுக்கடா, ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டி. கோத்திர பிரபு பாவ நிவாரண பலியாக கொண்டு வந்தது என்ன? ஒரு வெள்ளாட்டுக்கடா. கோத்திர பிரபு சமாதான பலியாக கொண்டு வந்தது என்ன? 2 மாடுகள், 5 ஆட்டுக்கடாக்கள், 5 வெள்ளாட்டுக்கடாக்கள், ஒரு வயதான 5 ஆட்டுக்குட்டிகள். இரண்டாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? இசக்கார் கோத்திரத்தான். இசக்கார் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? சூவாரின் குமாரன் நெதனயேல். மூன்றாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்?
செபுலோன் கோத்திரத்தான். செபுலோன் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? ஏலோனின் குமாரனாகிய எலியாப். நான்காம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? ரூபன் கோத்திரத்தான். ரூபன் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? சேதேயூரின் குமாரனாகிய எலிசூர். ஐந்தாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? சிமியோன் கோத்திரத்தான். சிமியோன் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? சூரிசதாயின் குமாரனாகிய செலூமியேல். ஆறாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? காத் கோத்திரத்தான். காத் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? தேகுவேலின் குமாரனாகிய எலியாசாப். ஏழாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? எப்ராயிம் கோத்திரத்தான். எப்ராயிம் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? அம்மியூதின் குமாரனாகிய எலிஷாமா. எட்டாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? மனாசே கோத்திரத்தான். மனாசே கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? பெதாசூரின் குமாரனாகிய கமாலியேல். ஒன்பதாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்?
பென்யமீன் கோத்திரத்தான். பென்யமீன் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? கீதெயோனின் குமாரனாகிய அபீதான். 10ஆம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? தான் கோத்திரத்தான். தான் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? அம்மிஷதாயின் குமாரனாகிய அகியேசேர். 11ஆம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? ஆசேர் கோத்திரத்தான். ஆசேர் கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? ஓகிரானின் குமாரனாகிய பாகியேல். 12ஆம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எந்த கோத்திரத்தான்? நப்தலி கோத்திரத்தான். நப்தலி கோத்திரத்தில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யார்? ஏனானின் குமாரனாகிய அக்கீரா. பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது இஸ்ரவேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையில் வெள்ளித்தாளங்கள் எத்தனை? 12. பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது இஸ்ரவேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையில் வெள்ளி கலங்கள் எத்தனை? 12. பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது இஸ்ரவேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையில் பொன் தூபக்கரண்டிகள் எத்தனை? 12. இஸ்ரவேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையில் பாத்திரங்களின் வெள்ளி எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி எத்தனை சேக்கல் நிறையாய் இருந்தது?
2400 சேக்கல். இஸ்ரவேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையில் தூப கரண்டிகளின் பொன்னெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி எத்தனை சேக்கல் நிறையாயிருந்தது? 120 சேக்கல். இஸ்ரவேல் பிரபுக்களால் சர்வாங்க தகன பலியாக செலுத்தப்பட்ட காளைகளெல்லாம் எத்தனை? 12. இஸ்ரவேல் பிரபுக்களால் சர்வாங்க தகன பலியாக செலுத்தப்பட்ட ஆட்டுக்கடாக்கள் எல்லாம் எத்தனை? 12. இஸ்ரவேல் பிரபுக்களால் சர்வாங்க தகன பலியாக செலுத்தப்பட்ட ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் எத்தனை? 12. இஸ்ரவேல் பிரபுக்களால் பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டு கடாக்கள் எல்லாம் எத்தனை? 12. இஸ்ரவேல் பிரபுக்களால் சமாதான பலியாக செலுத்தப்பட்ட காளைகள் எல்லாம் எத்தனை? 24. இஸ்ரவேல் பிரபுக்களால் சமாதான பலியாக செலுத்தப்பட்ட ஆட்டுக்கடாக்கள் எல்லாம் எத்தனை? 60. இஸ்ரவேல் பிரபுக்களால் சமாதான பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டு கடாக்கள் எல்லாம் எத்தனை? 60. இஸ்ரவேல் பிரபுக்களால் சமாதான பலியாக செலுத்தப்பட்ட ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் எத்தனை? 60. மோசே தேவனோடே பேசும்படி எதற்குள் பிரவேசிப்பான்? ஆசரிப்பு கூடாரத்திற்குள். மோசேயோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள எவைகளின் நடுவிலிருந்து உண்டாகும்?
கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவில். கிருபாசனமான இரண்டு கேருபீன்கள் எதன் மேலிருக்கும்? சாட்சி பெட்டியின் மேல். சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்து மோசேயோடே பேசுவது யார்? கர்த்தர். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.